அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடியது கல்வாழை. இது நம்ம எப்படி சாதாரண அரிசி பேக்கில் சாதாரண பையை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உங்களோட வேஸ்ட் மண்ணை வச்சாலும் போதுமானது. வேஸ்ட் மண்ணை இந்த நம்ம மடிச்சு வச்சிருக்க சாக்கில் அள்ளி போடுங்க. ஃபுல் பண்ணி வைங்க. ஃபுல் பண்ணிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, முதல்ல ஃபுல் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. இதை மட்டுமே கம்போஸ்ட்டு, அதனால தான் இந்த மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கும். சீக்கிரம் வந்து கண் வந்து வளருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, மண் ஃபுல்லாக வச்சாச்சு. சாக்கில் சாக்கில் வச்சோடனே அதை தூக்கிட வேண்டியதான். தூக்கியாச்சு. இப்போ நம்ம அதுக்கு தேவையான கன்று இப்போ ரெடி பண்ண போகிறோம். இப்போ பார்க்க இப்போ இந்த இருக்கு இல்லையா, இதுதான் கல்வாழை. இது கல்வாழை எங்கள் வீட்டில் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தது. இப்போ அதை எடுக்க போகிறோம். அது கிழங்கோடு எடுக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாக பிடிச்சி எடுத்தாலே வந்துடும், கிழங்கோடு வந்துடும். இந்த இருக்கு இல்லையா, இதுதான் கிழங்கு. இதை அப்படியே நம்ம என்ன செய்வோம்னா, அந்த சாக்கில் வைக்க போகிறோம். வேறு ஒன்றும் செய்யலை. சாக்கில் வச்சு மண் போட்டு தண்ணி ஊற்றிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வளரும். இதில் என்னென்னா, கல்வாழையில் வந்து தண்ணி வந்து ஃபில்டர் ஆகக்கூடியது தான். அழகு காட்டி முன்னாடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த சாக்கை கொண்டு வந்து அப்படியே சாக்கில் வச்சாலே போதும். சாக்கில் வச்சு மண்ணள்ளி போட்டாலே நல்லா வளர்ந்து வரும். இதில் அதிகமான அந்த சாக்கு ஃபுல்லாக வந்து இந்த கிழங்கு மூலமாக நிறையான அதிகமான இலைகள் வரும். இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி வைங்க. நிறையா வந்து இயற்கையுடன் வாழ கற்றுக்கோங்க. இயற்கையுடன் வாழும்போது நோய்கள் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். இந்த கல்வாழை வச்சோடனே உங்களுக்கு ஆக்சிஜன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? கல்வாழை கழிவு நீர் பக்கத்தில் வச்சிங்கன்னா அதிகமான தண்ணீரை சுத்திகரிக்கும். நான் வந்து கழிவு நீர் பக்கத்தில் வச்சுருக்கிறேன். இது வந்து அழகுக்காண்டி முன்னாடி வைக்கிறதுக்காண்டி ஒரு அரிசி கோணிப்பையை ரெடி பண்ணி அதில் வந்து கல்வாழையை வச்சு வச்சுருக்கேன். எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை காமிக்கிறேன். இன்ஷால்லா இதே மாதிரி வச்சுட்டு என்ன செய்றீங்கன்னா, ஒரு டூ டேஸ் வந்து எண்ணெயில் வைங்க. இப்போ நான் எண்ணெயில் வைக்கிறேன். அந்த இடத்தையும் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். எண்ணெயில் ஒரு டூ டேஸ் வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வெயிலில் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்குள்ளே அதோடைய மண் சத்துக்களை வந்து செட் ஆகிக்கிறோம், இல்லைன்னா வாடிடும். அதுக்காண்டி தான் இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரி எண்ணெயில் வச்சிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வந்துடும். இதே மாதிரி நிறையா நீங்களும் பண்ணிக்கலாம். இன்ஷால்லா பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.